வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் முதல்ல மேற்கு மாகாணங்கள், கலிபோர்னியா உள்ளிட்ட மேற்கு மாகாணங்கள், கலிபோர்னியாவில் மழை ஓய்ந்திருக்கிறது. இருந்தாலும் கலிபோர்னியாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய மாகாணங்களில் கனடா ஒட்டிய பகுதிகளில் மழை, கனமழை. இந்த மழைப்பொழிவு அப்படியே மத்திய மாகாணங்கள் வழியாக அமெரிக்காவோட யுஎஸ்ஏவோட மத்திய மாகாணங்கள் வழியாக அப்படியே தெற்கு மாகாணங்கள் நோக்கி நியூ ஆர்லியன்ஸ் மற்றும் அதாவது லூசியானா மற்றும் மிசிசிபி மாகாணங்கள், அலபாமா மாகாணம் நோக்கி அடுத்த மழைப்பொழிவு ஜார்ஜியா போன்ற பகுதிகளுக்கெல்லாம், அப்படியே புளோரிடாவிற்கெல்லாம், சவுத் கரோலினா, நார்த் கரோலினா மற்றும் வெர்ஜீனியா போன்ற பகுதிகளுக்கு அடுத்த மழைப்பொழிவு இன்னொரு நான்கு ஐந்து நாட்களில் அந்த சிஸ்டம் தான் நகர்ந்து வரப்போகிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது பிசி அதாவது கனடாவோட வடக்கு பகுதியில் மைனஸ் இருபத்தி ஐந்து, இருபத்தொம்போது, முப்பது வரைக்கும் போயிருக்கு. ஆனால் யுனைடெட் ஸ்டேட்ஸில் தற்பொழுது பனிப்பொழிவுடன் கூடிய மழைப்பொழிவு நீடித்தது. மழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவாக நீடித்த நிலையில் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி கலிபோர்னியா மாகாணத்தில் தொடங்கும். இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதிகளில் அது அப்படியே உள்ளே வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதி அதாவது கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு இந்த வாரம் அங்கே தெரியவில்லை. ஆனால் மார்ச் முதல் வாரத்தில் கனமழை பொழிவு தெரிகிறது. காற்று சுழற்சி இருக்கிறது. மத்திய மாகாணத்திற்கு மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் ஒரு மழைப்பொழிவு வந்து மார்ச் ஐந்து தேதி ஆறு தேதி வாக்கில் மீண்டும் ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள் அதாவது லூசியானா மற்றும் மிசிசிபி, மிசோரி மற்றும் அப்படியே கிழக்கு மாகாணங்கள் Alabama, Georgia, Carolina, South North Carolina, Virginia மற்றும் மேற்கு மேற்கு வெர்ஜீனியா, கிழக்கு வெர்ஜீனியா, வடக்கு வெர்ஜீனியா போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு, சாரி வடக்கு கரோலினா வடக்கு கரோலினா, மேற்கு வெர்ஜீனியா, பென்சில்வேனியா போன்ற மாகாணங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நீண்ட நேரம் நீடிக்காது. கொஞ்ச நேரம் பெய்தாலும் அது நிறைய நல்ல ஒரு கனமழைப்பொழிவை மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் கொடுக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகளில் பரவலாகவே மழை தான்.
தென் அமெரிக்க நாடுகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. குறிப்பாக தென் அமெரிக்காவோட அனைத்து வடக்கு நாடுகள், தென் அமெரிக்கா கண்டத்தோட வடக்கு நாடுகள், அதாவது வெனிசுலா, கொலம்பியா மற்றும் ஈக்குவடர், பெரு போன்ற நாடுகள், இதெல்லாம் கனமழை, பிரேசில் இதெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. கயானா எல்லாமே ஒரு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இது தொடரும், தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். பராகுவே, உருகுவே இதெல்லாமே கனமழை பொழிவு தொடர்ந்து கொடுத்து வருகிறது. இது தொடரும். அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா மூன்று விதமாக இருக்கும் அந்த அந்த நாடோட ஆப்பிரிக்க ஆப்பிரிக்க கண்டத்தோட இயற்கை அமைப்பு. இப்போது தெற்கே இப்பொழுது குளிர்காலம் தொடங்கி இருந்தாலும் காற்று சுழற்சி ஒன்று வந்து ஆப்பிரிக் தென்னாப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்க நாட்டோட மத்திய பகுதி மற்றும் வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் மடகாஸ்கர்லேருந்து ஒரு காற்று சுழற்சி உள்ளே போய் மொசாம்பிக் மற்றும் அப்படியே ஜிம்பாப்வே, போட்ஸ்வானா மற்றும் ஜாம்பியா போன்ற நாடுகளுக்கு, அங்கோலா போன்ற நாடுகளுக்கு மழைப்பொழிவு கொடுக்கிறது கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது காங்கோ மற்றும் டான்சானியா பகுதிக்கு. உகண்டா மற்றும் கென்யாவுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இப்பொழுது இல்லை. சூடான், சவுத் சூடான், எத்தியோப்பியா மற்றும் சோமாலியா இதுக்கெல்லாம் கென்யா, டான்சானியா, உகாண்டாவிற்கு இப்பொழுதைக்கு மழை வாய்ப்பு இல்லை. அந்த நாடுகளில் தற்பொழுது அரபு நாடுகளிலிருந்து குளிர்காற்றும், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பகுதியிலிருந்து குளிர்காற்றும், ஏன் இந்தியாவிலிருந்து இமயமலை பகுதியிலிருந்து அரபிக்கடலோட வடக்கு பகுதி வழியாக குளிர்காற்று நுழைகிறது. காரணம் எங்கே வருதுன்னா பார்த்தீங்கன்னா தற்பொழுது மடகாஸ்கருக்கு வட கிழக்கு புறமாக, அதாவது மொரீஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிக்கு கன மிக கனமழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளில் மிக கனமழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி நகர்ந்து வருகிறது. இதை நோக்கி காற்று பயணிக்கும் பொழுது இமயமலை பகுதியிலிருந்தும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈரான் பகுதியிலிருந்தும் ஓமன், ஏமன் தொட்டு அப்படியே சோமாலியா தொட்டு உகாண்டா பகுதி வரைக்கும் காற்று வருகிறது. இந்த காற்று குளிரை கொடுக்கும். இரவு நேரத்தில் கொஞ்சம் குளிரும், பகல் நேரத்தில் வெயிலும் இருக்கும். உயரழுத்தம் நீடிக்கிறது. அது இல்லாமல் இதன் காரணமாக அதிகபட்ச வெப்பநிலை கொஞ்சம் உயர்ந்திருக்கும். இருபத்தி ஒன்பது முப்பது வரைக்கும் போகும். சில இடங்களில் முப்பத்தோரு டிகிரி வரைக்கும் கூட போகலாம் உகாண்டாவோட தலைநகர் பகுதியில். அதே போல் உகாண்டாவோட தெற்கு பகுதி பார்த்தீங்க, குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டிகிரி வரைக்கும் இருக்கும். ஆக குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் பத்து டிகிரி தான் வேறுபாடு. முப்பத்தோரு டிகிரி வரைக்கும் கூட போகலாம். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபது டிகிரி வரைக்கும் உயர்ந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் உகாண்டாவை பொறுத்த வரைக்கும் மார்ச் பத்து தேதிக்கு மேலே தான் கொஞ்சம் மழை தெரியுது. அதுக்கு வரைக்கும் கொஞ்சம் பெரிதாக தெரியவில்லை. குளிர்காற்று தான் எல்லாமே. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கு இருக்கக்கூடிய நிகழ்வு காற்றை, குளிர்காற்றை உகாண்டா வழியாக, அதே போல் கென்யா, டான்சானியா மற்றும் சோமாலியா வழியாக இருக்கிற காரணத்தினால, சூடான், சவுத் சூடான் வழியாக இந்த காற்று வருகிற காரணத்தினால குளிர்காற்று, குளிரும் வெயிலும் மட்டுமே இருக்கும். மிரட்டும் வானம் இருந்தாலும் அது மழையாக மாறாது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆனால் மடகாஸ்கருக்கு கனமழை காத்திருக்குதுங்க. இருபத்தி நாலு இருபத்தைந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காற்று சுழற்சி மடகாஸ்கருக்கும் ஜாம்பியாவுக்கும் இடைப்பட்ட, தென்னாப்பிரிக்காவிற்கும் ஜாம்பியாவுக்கும் இடைப்பட்ட அந்த ஆப்பிரிக்காவோட அந்த மடகாஸ்கருக்கு அருகில் இருக்கக்கூடிய மடகாஸ்கரையும் ஜாம்பியாவையும் பிரிக்கக்கூடிய அந்த நீர் இணைப்புக்குள்ளார ஒரு காற்றழுத்த தாழ்மண்டலம் உருவாக்கி கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. அது இல்லாமல் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் மொரீசியஸை கடக்கக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்மண்டலம் மொரீசியஸிற்கு பாதிக்கக்கூடிய மழை இருபத்தி ஐந்து இருபத்தாறு தேதிகளில் பாதிக்கும் மழைப்பொழிவு மொரீசியஸ் கொடுக்க போகுது. இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு இருபத்தைந்து இருபத்தைந்தாம் தேதி தான் அது கடை கடக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மொரீசியஸுக்கு கனமழை காத்திருக்கிறது இருபத்தி ஐந்து இருபத்தாறு தேதிகளில், இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தாறுக்குள்ளே இருபத்தைந்தாம் தேதியை மையமாக வச்சு. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது பெரிதாக மழை இல்லை. ஏன்னா நிகழ்வு எல்லாமே கொஞ்சம் செயலிழந்த வடிவில் இருக்குது. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஒரு குயின்லாந்தில் மட்டும் மழை பொரிந்து கொண்டு தான் இருக்குது. குயின்லாந்தில் மட்டும் மழை ஓயலை, குயின்லாந்து வடக்கு பகுதி. ஆனால் ஆஸ்திரேலியாவில் பெரிய அளவில் இப்பொழுதைக்கு மழை இல்லை. ஆங்காங்கே வடக்கு க வடக்கு ஆஸ்திரேலியாவில் கடலோர பகுதிகளில் மட்டும் மழை, பிற பகுதிகளில் மழை இல்லை. ஆனால் இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா தீவில் மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. இது எப்போதுமே ஆண்டு முழுவதும் மழை தான். வெப்பசல மழை பெய்யும், பருவமழையும் பொழியும், எல்லாமே பொழியும். தற்பொழுது சுமத்ரா ஜாவா பகுதிகளில் நல்ல மழை பொழிவு. பிலிப்பைன்ஸ் பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வு கூட புருனே வழியாக, தென்சீன கடலுக்கு தெற்கு புறம் வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியாக காற்று சுழற்சிகள், அது அந்தமான் வழியாக தமிழ்நாடு இலங்கைக்கு வர இருக்கு. இப்போ ஒன்று வந்து கொண்டிருக்கு. அது இணைந்து இருபத்தி நாலாம் தேதி இலங்கைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுத்து தமிழ்நாட்டுக்கு இருபத்தாறாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும் போது அடுத்தது வந்து வரக்கூடிய மார்ச் நாலு ஐந்து தேதிகளில் வந்து பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் அது இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எல்லாமே ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு முறை அந்த சிஸ்டம் வந்தாலும் வெப்பசலன இடிமழைப்பொழிவு சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் இருக்கும். ஆனால் வெயில் இருக்கும், வெயிலுக்கு இடையில வெப்பசலன இடிமழை பொழிவு இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் குளிரும் இருக்கும், வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் மதியத்தில் இருக்கும், மாலையில் இருக்கும், முன் மாலைன்னு சொல்லலாம். ஒரு ஒரு மணிலேருந்து மாலை நான்கரை மணிக்குள்ளே சிங்கப்பூர் நேரத்திற்கு மழை வாய்ப்பு இருக்கும். ஆனால் பெரிதாக மழை இருக்காது.
ஒரு அளவான மழைப்பொழிவு இருக்கும், பாதிப்பில்லாத ஒரு மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கு இருக்கும். அதே போல் இந்தோனேஷியா எல்லாத்துக்குமே இதே நிலை தான். இலங்கைக்கும் மாலத்தீவுக்கும் இப்போது மழைப்பொழிவு இருந்து கொண்டு தான் இருக்கும். வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு. இலங்கைக்கு தனியாக அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறோம், கனமழைப்பொழிவு இருக்குது. மாலத்தீவிற்கும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் காற்று சுழற்சியெல்லாம் வந்து மாலத்தீவு வழியாக தான் மேற்கு நோக்கி போக போகுது. ஆகவே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே கோடை மழை இந்த ஆண்டு சிங்கப்பூர், மலேசியா உட்பட தமிழ்நாடு மற்றும் இலங்கை உட்பட பத்து நாட்களுக்கு ஒரு சிஸ்டம் வந்து ஒரு ஒரு அளவான மழைப்பொழிவை கொடுக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது மழை இருக்க தான் செய்யும். உங்களுக்கெல்லாம் தெரியும் இயற்கை அமைப்பு, அதோட இயற்கை அமைப்பு வெயிலும் இருக்கும், திடீர் குளி இரவில் குளிரும் இருக்கும், பகலில் மழையும் இருக்கும். இதுதான் வானிலை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து பணி செய்திருங்கள். நன்றி.